بسم الله الرحمن الرحيم. الله الذي خلق السماوات والأرض وما بينهما في 6 أيام ثم استوى على العرش. ما لكم من دونه من ولي ولا شفيع.
ஆங்காங்கே பல்வேறுபட்ட விபத்துகளை நாங்கள் பார்க்கிறோம். அனர்த்தங்கள் என்று பல்வேறுபட்ட குடும்பங்கள் மரணித்து போகிறது. நம் கண்களுக்கு முன்னாடியே ஒரு ஒட்டுமொத்த கிராமமுமே மண்ணுக்கு கீழால் புதையுண்டு போகிறது. நாங்கள் கண்ணுக்கு முன்னாடி பார்க்கிறோம். ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி எந்த வகையான தொலை தொடர்பு வசதிகளும் இல்லாமல் போன ஒரு சூழ்நிலை நம்முடைய ஊரில் ஏற்பட்டது. ஒருவரை தொடர்பு கொள்வதென்றாலே ஆகப்பெரிய சிரமத்தை நாங்கள் தழுவினோம். மின்சாரம் முழுமையாக துண்டிக்கப்பட்டிருந்தது. தண்ணீரை பெற்றுக் கொள்வது என்பது மிகவும் சிரமமாக இருந்தது. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையிலே எங்களுக்கு இந்த நெட்வொர்க் வசதி, தொலை தொடர்பு வசதி வந்ததற்கு பின்னாடி தான் நாங்கள் பார்க்கிறோம், நாங்கள் இருந்ததெல்லாம் ஒன்றுமே இல்லை, ஒரு சமூகமே இல்லாமல் இருக்கிறது. ஒரு மனிதனின் உச்சகட்ட ஆசை என்ன சகோதரர்களே? தனக்கென்று ஒரு நிம்மதியான ஊடு இருக்கணும், தனக்கென்று ஒரு நிம்மதியான வாகனம் இருக்கணும். இதுதானே ஒரு உச்சகட்ட ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கும். தன் குடும்பத்தை பார்த்து கொண்டு அன்றைக்கு அன்று அவன் சம்பாதிக்கிற பொருளாதாரத்திலிருந்து அவன் ஒன்று கொண்டு நிம்மதியாக இருக்கணும் என்றுதானே எதிர்பார்ப்பு. பெரும் வசதிக்காரனையும் ஒத்த நொடியிலேயே மொத்தமாக சரித்துவிட்ட சரித்திரத்தை எல்லாம் அவனுடைய கண்களுக்கு முன்னாடி பார்த்தோம். நமக்கு எல்லாமே கிடைச்சு கொண்டிருக்குது, எந்த கஷ்டமும் இல்லை. அந்த சமூகம் பாதிக்கப்பட்டது. என்னால் முடிந்த நிவாரணங்களையும் உதவிகளையும் அவர்களுக்கு நான் கொடுத்தேன். ஆனால் அந்த நிவாரணமும் அந்த உதவியும் அந்த செயற்பாடுகளும் என்னிடத்தில் எந்த மாற்றத்தை ஏற்படுத்தியது? நீங்க கடைசியா பார்த்திருப்பீங்க, நிவாரண பொருட்களை கொண்டு போன ஒரு சாரார் அதை போட்டோவாக எடுத்து போடுறாரு. என்ன தெரியுமா? ஒருவன் சின்ன சின்னதாக சேர்த்து வைத்த ரூபாய் நோட்டுகள் ஒரு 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 பேக்கில் அப்படி இருக்குது, ஒரு பேக்கில் அப்படியே இருக்குது ரூபாய் நோட்டுகள். அந்த மனிதன் இல்லை சகோதரர்களே, சேர்த்த சொத்துகள் மாத்திரம் மிஞ்சி போனது. இன்னும் சில இடங்களில் அல்லாஹு அக்பர், ஒரு சமூகம் ஒரு ஊடு இருந்ததற்குண்டான வழிகளே இல்லாமல் தரை மட்டமாக போனது. அல்லாஹ் கேட்கிறான், நீங்கள் இந்த குர்ஆனிய வசனத்தை கொஞ்சம் ஆழமாக பார்க்கணும். அஃபலம் யஸீரு ஃபில் அர்தி, இவர்கள் இந்த பூமியில் பயணம் செய்து பார்க்கவில்லையா? அப்படி அவர்கள் பயணம் செய்து இந்த பூமியை அவர்கள் பார்த்திருந்தால் ஃபதகூன லஹும் குலூபுன் யஅகிலூன பிஹா, அவர்கள் சிந்தித்துணர்ந்து நடக்கிற உள்ளங்கள் அவர்களுக்கு இருந்திருக்கும். அவ் ஆதானும் யஸ்மஊன பிஹா, அவர்கள் நல்லதை கேட்கிற காதுகள் அவர்களுக்கு இருந்திருக்கும். ஃபஇன்னஹா லா தஅமல் அப்சார் என்றாலும் அவருடைய பார்வைகள் மங்கி போகவில்லை, பார்வைகள் நல்லாகத்தான் இருக்கிறது. வலாக்கின் தஅமல் குலூப், அல்லதி ஃபி சுதூர், நெஞ்சங்களில் உள்ள இதயங்கள் தான் மக்கி போய்விட்டது என்று அல்லாஹ் சொல்கிறார். இந்த பூமி அவர்கள் சரியாக பார்த்திருந்தால் எவ்வளவு பெரும் பெரும் அனர்த்தங்களையும் எவ்வளவு பெரும் பெரும் வேதனைகளையும் இந்த சமூகம் சந்திக்குகிறதே, நான் இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே, என்னுடைய நிலை எப்படியாக இருக்கிறது என்று அந்த மனிதன் சிந்தித்திருப்பான். அவர்கள் சிந்திக்கிற அளவுக்கு உள்ளங்கள் அவர்களுக்கு இருந்திருக்கும். உப்பு நோக்குகிற கேட்கிற செவிகள் அவர்களுக்கு இருந்திருக்கும். விழியிருந்தும் குருடர்களாக வாழுகிற ஒரு சமூகமாக நாங்கள்.